மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் பிள்ளைகளே. இன்று நாங்கள் தரம் 8 மாணவர்களுக்கு மூன்றாம் தவணை பாட அலகுல இசைக்கருவிகளின் பிரிவுகள் பற்றி பார்க்க போகின்றோம். இந்த இசைக்கருவிகளின் பிரிவுகள் என்று சொல்லும்போது இந்த இசைக்கருவிகள் சாஸ்திரிய முறையில் முதன் முதலாக இந்தியாவில் இருந்துதான் முதன் முதலாக இந்த இசைக்கருவிகள் பிறக்கின்றது. பரதர் என்பவர்தான் இந்த நாட்டிய சாஸ்திரியத்தில் இந்த 4 வகையான இசைக்கருவிகளை பற்றி கூறியுள்ளார். அதாவது இந்த இசைக்கருவிகள் இந்தியாவில் தான் முதல் முதலாக இசைக்கருவிகள் 4 வகையான இசைக்கருவிகள். அந்த இசைக்கருவிகள் பிறந்தது முதன் முதல்ல இந்தியாவில் தான் பிறந்திருக்கின்றது. இந்தியாவில் நாட்டிய சங்கீதத்தில், அதாவது நாட்டிய சாஸ்திரிய சங்கீதத்தில் தான் முதல் முதலாக பரதர் என்பவரால் இந்த 4 வகையான இசைக்கருவிகள் கூறப்பட்டன. இந்த 4 வகையான இசைக்கருவிகளும் முதலாவதாக நரம்பு கருவி, அடுத்ததாக தோற்கருவி, அடுத்தது துளைக்கருவி, அடுத்தது கஞ்சற்கருவி. 4 வகையான இசைக்கருவிகளும் அந்த இசைக்கருவிகள் அமைக்கப்பட்ட பொருட்களை கொண்டு அவற்றில் எவ்வாறு நாதம் எழுப்பப்படுகின்றது என்பவற்றை வைத்துக்கொண்டு இந்த இசைக்கருவிகள் வகைப்படுத்தப்படுகின்றது. அந்த வகையிலே இந்த இசைக்கருவிகள் முதலாவதாக நரம்பு கருவி. இந்த நரம்பு கருவி ததவாத்தியம் என்று கூறப்படுகின்றது. இந்த நரம்பு கருவியை ததவாத்தியம் என்று கூறப்படுகின்றது. அடுத்ததாக தோற்கருவி அவனத்த வாத்தியம். தோற்கருவி அவனத்த வாத்தியம் என்று கூறப்படுகின்றது. அடுத்ததாக துளைக்கருவி சாரீர வாத்தியம். துளைக்கருவி சாரீர வாத்தியம் என்று கூறப்படுகின்றது. அடுத்ததாக நான்காவதாக கஞ்சற்கருவி கனவாத்தியம் என்று கூறப்படுகின்றது. இந்த 4 வாத்தியங்களும் நான்கு வகையாக கூறப்படுகின்றது. ததவாத்தியம், அவனத்த வாத்தியம், சரீர வாத்தியம், அடுத்ததாக கணவாத்தியம். அதாவது நரம்பு கருவி ததவாத்தியம், தோற்கருவி அவனத்த வாத்தியம், துளைக்கருவி சரீர வாத்தியம், கஞ்சற்கருவி கணவாத்தியம். நான்கு வகையாக பிரிக்கப்படுகின்றது. அடுத்ததாக நாங்கள் இங்கே பார்க்கின்றோம் நரம்பு கருவி. இந்த நரம்பு கருவி என்று சொல்லும்போது இந்த நரம்பு கருவி உதாரணமாக இதிலே காட்டப்பட்டுள்ளது. வீணை, தம்புரா, கோட்டு வாத்தியம், வயலின். இதிலே அந்த வாத்தியங்களின் வடிவங்கள் காணப்படுகின்றது. தம்புரா, இங்கே கோட்டு வாத்தியம், வயலின், இவ்வாறான வாத்தியங்கள் காணப்படுகின்றது. இந்த நரம்பு கருவி என்று சொல்லும்போது இந்த தந்திகளை மீட்டுவதனால், இந்த நரம்பு கருவிகளிலே இணைக்கப்பட்டுள்ள தந்திகளை மீட்டுவதனால் அதிலிருந்து நாதம் எழுப்பப்படுகின்றது. அப்ப இந்த நரம்பு கருவிகளை தந்திகளை மீட்டும் போது அதிலிருந்து நாதம் எழுப்பப்படுவதால் இதனை நாங்கள் நரம்பு கருவி என்று கூறுகின்றோம். அடுத்ததாக பார்த்தோம் என்றால் தோற்கருவி. இந்த தோற்கருவிகள் உதாரணங்கள் இங்கே காணப்படுகின்றது. அதாவது தவில், மிருதங்கம், தபேலா, உடுக்கு இவ்வாறான வாத்தியங்கள் தோற்கருவிகள். தவில் என்று சொல்லும்போது உங்களுக்கு தெரியும், கோயில்களிலே திருவிழா காலங்களிலும் பூஜை நேரங்களிலும் நாதஸ்வரத்துடன் இந்த தவில் வாத்தியம் வாசிக்கப்படுகின்றது. அடுத்ததாக மிருதங்கம். மிருதங்கம் ஒரு சாஸ்திரிய முறையிலே அமைந்த ஒரு இசை கச்சேரிகளுக்கு இந்த மிருதங்க வாத்தியம் பயன்படுத்தப்படுகின்றது. அடுத்தது தபேலா. தபேலா என்று சொன்னால் ரெண்டு வாத்தியம் காணப்படும். இவ்வாறு ஒரு வடிவத்தில் ஒன்று காணப்படும், இன்னும் ஒன்று இங்கே. இப்போ இந்த ரெண்டு வாத்தியங்கள் காணப்படும். இது தபேலா என்று சொல்லப்படுகின்றது. இந்த தபேலா என்ற வாத்தியம் மெல்லிசை பாடல்கள், பக்தி பாடல்கள் இப்படியான பாடல்களுக்கு பயன்படுத்தப்படுகின்றது. அதே போல்தான் உடுக்கு. உடுக்கு அநேகமாக கிராமப்புறங்களிலே அம்மன் அப்படியான கோவில்களில் நவராத்திரி காலங்களில் அந்த பூஜை நேரங்களில் அம்மன் பாடல்கள் பாடி அந்த உடுக்கு எனும் வாத்தியம் பயன்படுத்தப்படும். அதேபோல் பறை, அதுவும் ஒரு தோல் வாத்தியம். தோல் வாத்தியம் என்று சொல்லும்போது இந்த வாத்தியங்கள் மரங்களினால், அந்த கொட்டும் மரங்களினால் அமைக்கப்பட்டிருக்கும். அதில் இரண்டு பக்கங்கள்லையோ இல்லாட்டி இப்போ தபேலாக்கு மேலே அப்படி மட்டும் ஒரு பக்கத்தில் இருக்கும். அதேபோல் அந்த ரெண்டு பக்கங்களிலும் தோள்கள் போடப்பட்டு அந்த தோள்களிலே நாங்கள் தட்டும்போது நாதம் எழுப்பப்படுகின்றது. அப்போ அந்த தோள்களிலே தட்டும்போது நாதம் எழுப்பப்படும் போது அது தோற்கருவி என்று கூறப்படுகின்றது. அதாவது நாங்கள் வாசிக்கும் போது தோள்களினால் தட்டி நாதம் எழுப்பப்படும் கருவிதான் இந்த தோற்கருவியாக கூறப்படுகின்றது. அடுத்ததாக பார்த்தோம் என்று சொன்னால் துளைக்கருவி. துளைக்கருவி என்று சொல்லும்போது புல்லாங்குழல், நாதஸ்வரம் நீங்கள் பார்க்கக்கூடிய வாத்தியங்கள் புல்லாங்குழல், நாதஸ்வரம். அந்த புல்லாங்குழலிலும் நாதஸ்வரத்திலும் துளைகள் காணப்படும். அதாவது அதான் இதனை துளைக்கருவி என்று கூறுகின்றோம். அந்த துளைகளின் ஊடாகத்தான் நாதம் எழுப்பப்படுகின்றது. ஸ்வரங்களை அடிப்படையாக வைத்துக்கொண்டு அவர்கள் அந்த துவாரங்களை மூடி திறப்பதன் மூலம் அந்த நாதம் எழுப்பப்படுகின்றது. அப்ப அந்த துவாரங்களின் ஊடாகத்தான் நாதம் ஊதும்போது நாதம் வருகின்றது. ஆகவேதான் இந்த புல்லாங்குழல் நாதஸ்வரம். புல்லாங்குழல் மூங்கில் மரத்திலிருந்து செய்யப்படுகின்றது. நாதஸ்வரம் ஆச்சா மரத்திலிருந்து செய்யப்படுகின்றது நாதஸ்வரம். அப்ப இவ்வாறான துளைகளை கொண்டு காணப்படும் இசைக்கருவிகள் துளைக்கருவி என்று கூறப்படுகின்றது. அதாவது துளைகளின் மூலம் நாதத்தை எழுப்பி இசையை எழுப்பப்படும் கருவிதான் துளைக்கருவி. அடுத்ததாக பார்த்தோம் என்று சொன்னால் கஞ்சற்கருவி. கஞ்சற்கருவி என்று சொல்லப்படுவது, அதாவது இதை கனவாத்தியம் என்று சொல்லப்படுகின்றது. இது லோகத்தினால செய்யப்படுகின்றது. தாளம், மோசிங் இவ்வாறான கருவிகள் கஞ்சற்கருவி என்று அழைக்கப்படுகின்றது. இவை லோகத்தினால் செய்யப்படுகின்ற வாத்தியங்கள்.
அடுத்ததாக இதிலே சில வாத்தியங்கள் காட்டப்பட்டுள்ளது. இவற்றில் சிலது வந்து வீணை வந்து ஒரு பிரதான வாத்தியமாக காணப்படும் வாத்தியம். வீணையை வந்து நாங்கள் பக்கவாத்தியமாக பயன்படுத்துவதில்லை. இந்த கர்நாடக சங்கீதத்திலே காணப்படுகின்ற இந்த வாத்தியங்களில் வந்து வீணை வந்து ஒரு நரம்பு கருவி. இப்போ இந்த நரம்பு கருவியை வந்து நாங்கள் ஒரு பிரதான வாத்தியமாகத்தான் பயன்படுத்துகின்றோம். பிரதான வாத்தியம், பக்க வாத்தியம் என்று உள்ளது. அதில் நாங்கள் இந்த வீணை என்னும் வாத்தியம் வந்து பிரதான வாத்தியமாக இடம்பெறுகின்றது. அதே போல் வயலின் என்னும் வாத்தியம் வந்து பக்க வாத்தியமாக இடம்பெறுகின்றது. வயலின் என்பது பக்கவாத்தியமாக இடம்பெறுகின்றது. அதோடு பிரதான வாத்தியமாகவும் பயன்படுத்தப்படுகின்றது. நரம்பு கருவிகளில் வீணை வந்து பிரதான வாத்தியமாக மட்டும் பயன்படுத்தப்படுகின்றது. இந்த வீணையை ராணி வாத்தியமாகவும் போற்றப்படுகின்றது. அத்தோடு இது ஒரு தேசிய வாத்தியமாகவும் இந்திய சங்கீதத்திலே இது ஒரு தேசிய வாத்தியமாக கூறப்படுகின்றது வீணை. அத்தோடு ராணி வாத்தியமாகவும் இது கூறப்படுகின்றது. அதேபோல் வயலின் வந்து பக்க வாத்தியமாக பயன்படுத்தப்படுவதோடு பிரதான வாத்தியமாகவும் அது பயன்படுத்தப்படுகின்றது. அடுத்ததாக தாள வாத்தியங்கள். தாள வாத்தியம் என்று சொல்லும்போது தோற்கருவிகள் கூடுதலாக தாள வாத்தியமாக பயன்படுத்தப்படும். மிருதங்கம், அடுத்ததாக தவில் போன்ற வாத்தியங்கள் தாள வாத்தியமாக பயன்படுத்தப்படுகின்றது. அடுத்தது சுருதி வாத்தியம். சுருதி வாத்தியம் என்று சொல்லும்போது தம்புரா வாத்தியம். தம்புரா வீணைக்கு வந்து இரண்டு குடங்கள் காணப்படுகின்றது. இங்கால பெரிய ஒரு குடம், மற்றது ஒரு சின்ன குடம். தம்புராக்கு வந்து ஒரு குடம் மட்டும்தான் காணப்படும், ரெண்டு தண்டை மட்டும் இருக்கும். 4 தந்திகள் கொண்டது. அப்போ அதாவது நரம்பு கருவியாக இருந்தாலும் அது வந்து ஒரு சுருதி வாத்தியம். தம்புரா சுருதி வாத்தியம். உங்களுக்கு பகுதி ஒன்றில் சில வேளைகளில் சுருதி வாத்தியமாக பயன்படுத்தப்படும் வாத்தியம் என்று கேட்டால் அதில் சுருதிப்பட்டி விடையில வராமல் தம்புரா என்று வந்திருந்தால் தம்புரா தான் அது சுருதி வாத்தியம். அதாவது நரம்பு கருவிகளுக்குள்ள வரும், ஆனால் அது ஒரு சுருதி வாத்தியம். சுருதிப்பட்டியும் வரும். தம்புரா தான் ஒரு நரம்பு கருவிகளுக்குள்ள வர சுருதி வாத்தியம் தம்புராவாக காணப்படுகின்றது.
அடுத்தது இங்கே வாத்தியங்கள் காணப்படுகின்றது. வீணை, வயலின், ஹார்மோனியம். கிராமிய பாடல்களுக்கு வில்லிசை, வில்லுப்பாட்டு நிகழ்வுகளுக்கு இந்த ஹார்மோனியம் பயன்படுத்தப்படுகின்றது. அடுத்த தம்புரா, இதிலே தோற்கருவிகளும் காணப்படுகின்றது. மிருதங்கம், இவ்வாறான இசைக்கருவிகள் இங்கே காணப்படுகின்றது. அதாவது நான் குறிப்பிட்டேன், வீணை ஒரு ராணி வாத்தியம், அதோடு ஒரு இந்திய சங்கீதத்தின் ஒரு தேசிய வாத்தியமாக இது காணப்படுகின்றது. வயலின் நரம்பு கருவி வகைகளை சார்ந்தது. இது ஒரு பிரதான வாத்தியமாகவும் பக்க வாத்தியமாகவும், அதாவது ஒரு மேடை இசை நிகழ்வுகளில் இந்த வயலின் வாத்தியம் ஒரு பக்க வாத்தியமாகவும் காணப்படுகின்றது. அத்தோடு இது ஒரு தனி இசை கச்சேரியாகவும் இந்த வயலின் வாத்தியம் இடம்பெறுகின்றது. ஆனால் வீணை வாத்தியம் தனிய பிரதான வாத்தியம், பிரதான ஒரு இசை நிகழ்வில் தான் இந்த வீணை வாத்தியம் இடம்பெறும், பக்கவாத்தியமாக இடம்பெற மாட்டாது. அதேபோல் தவில் ஆலயங்களில், பூஜை நிகழ்வுகளில், திருவிழாக்களில் இடம்பெறுகின்றது. அத்தோடு இந்த தவில் திருமண வைபவங்கள், விசேஷமான நிகழ்வுகள், மங்களகரமான நிகழ்வுகள்லேயும் இந்த தவில் வாத்தியம் இடம்பெறுகின்றது. இந்த தவிலோட நாதஸ்வரமும் சேர்ந்து இசைக்கப்படுகின்றது. அதாவது மங்களகரமான நிகழ்வுகளில் பயன்படுத்தப்படும் தோற்கருவி என்று கேட்டால் அதற்குரிய விடையாக இந்த தவில் வாத்தியம் காணப்படும். அடுத்தது மங்களகரமான நிகழ்வுகளில் இடம்பெறும் துளைக்கருவி என்று கேட்கப்பட்டால் அதுக்குரிய விடையாக நாதஸ்வரம் காணப்படும். அடுத்ததாக இந்த வயலின் வாத்தியம் காணப்படுகிறது. இந்த வயலின் வாத்தியங்களும் ஒவ்வொரு அளவுகளில் பயன்படுத்தப்படுகின்றது. அதாவது இந்துஸ்தானி இசை நிகழ்வுகளில் இந்த வாத்தியம் மிகவும் பெரிதாக வாத்தியமாகவும் இந்த வாத்தியம் வயலின் வாத்தியம் காணப்படுகிறது.
அடுத்ததாக இந்த வினாக்களை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இசைக்கருவிகளின் எங்கிருந்து பிறந்தது, இந்த இசைக்கருவிகள் எங்கிருந்து பிறந்தது என்று சொன்னால் அது இந்தியாவிலே இருந்துதான் இந்த இசைக்கருவிகள் பிறந்தன. அடுத்ததாக இந்த இசைக்கருவிகளின் வகைகள் எத்தனை வகைப்படும் என்று சொன்னால் 4 வகை. அந்த 4 வகைகளும் தான் நாங்கள் இப்பொழுது பார்த்து நாங்கள். முதலாவது நரம்பு கருவி, அடுத்த தோட்கருவி, அடுத்ததாக துளைக்கருவி, அடுத்ததாக கஞ்சற்கருவி. அதாவது நரம்பு கருவி ததவாத்தியம், அடுத்ததாக தோட்கருவி அவனர்த்த வாத்தியம், அடுத்ததாக துளைக்கருவி சரீர வாத்தியம், அடுத்ததாக கஞ்சற்கருவி கனவாத்தியம். இவ்வாறாகவும் பிரிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக நாங்கள் இந்த தோட்கருவி, தோட்கருவி என்றால் எவ்வாறு அந்த தோட்கருவி என்ற பெயர் வர காரணம் இதில் வினா வந்திருக்கு. ஆனால் உங்களுக்கு வரைக்குள்ள வினாக்கள் வித்தியாசமான முறைகளிலும் அமைக்கப்பட்டு வரலாம். அதாவது தோட்கருவி என்ற பெயர் வர காரணம் என்று கேட்கப்படலாம். அப்படி கேட்கப்பட்டால் நீங்கள் அந்த தோட்கருவி என்ற பெயர் வர காரணம் தோள்களினாலே அமைக்கப்பட்டு, அதாவது ஒரு மரத்தின் மூலம் செய்யப்பட்டு தோள்களினாலே அமைக்கப்பட்டு, அந்த தோள்களினாலே நாங்கள் கையினாலேயோ கருவினாலோ தட்டி தாளம் தட்டும்போது ஓசை எழுப்பப்படும். அந்த ஓசை எழுப்பப்பட்டால் அதுதான் தோற்கருவி. தோள்களினால் செய்யப்பட்டு அந்த தோள்களில் தட்டும்போது, கையினால் கருவினால் தட்டும்போது அதில் நாதம் எழுப்பப்படும் போது அவைதான் தோற்கருவி என்று அழைக்கப்படும். அடுத்ததாக பார்த்தோம் என்று சொன்னால் நரம்பு கருவி. நரம்பு கருவி என்று சொல்லும்போது அவை தந்திகள் போடப்பட்டு, அதாவது வீணை, வயலின், இப்போ மற்றதுக்கு இப்போ ஹிந்துஸ்தானி இசையை பார்க்கல கிட்டார் அப்படி வரும். அப்போ அப்படியான துளைக்கருவி, இந்த நரம்பு கருவி என்று சொல்லும்போது அந்த தந்திகளை மீட்டுவதன் மூலம், அல்லது வயலின் என்று சொல்லிக்க அந்த வயலினில் போ போட்டு வாசிக்கப்படும். அப்போ அந்த தந்திகளை அந்த போவை நாங்கள் அந்த வயலினில் அந்த தந்திகளில் இழுத்து வாசிக்கும் போது ஸ்வரங்களையும் அந்த ஒவ்வொரு தந்திகளையும் அமர்த்துவோம். அப்போ அப்படி அமர்த்தி வாசிக்கும் போது ஒவ்வொரு ஸ்வரங்கள் அதில் வரும். அதன் மூலம் இசை எழுப்பப்படும், பாட்டுகள் வாசிக்கப்படும். அப்போ அப்படி அந்த நரம்புகள் என்று சொல்கிறது தந்திகள். அந்த தந்திகளின் மூலம் இசை எழுப்பப்படுவதால் தந்திகளின் மூலம் இசை எழுப்பப்படும் வாத்தியங்கள் நரம்பு கருவி என்று அழைக்கப்படும் என்று கூறப்படும். அடுத்ததான கேள்வி வந்து துளைக்கருவி என்னும் பெயர் வர காரணம். துளைக்கருவி என்று பெயர் வர காரணம் என்று கேட்கப்படும் வினாவிற்கு துளைகள் போடப்பட்டு வாசிக்கும் போது அந்த துளைகளின் மூலமாக நாதம் எழுப்பப்படும் வாத்தியம் துளைக்கருவி என்று கூறப்படும். அடுத்ததாக கஞ்சற்கருவி. கஞ்சற்கருவி என்று சொல்லும்போது நீங்கள் இந்த பஜனை அதுகளெல்லாம் கூட பார்த்திருப்பீர்கள். தாளம், கைத்தாளம் என்று சொல்லப்படுகின்றது. அடுத்தது மோசிங். அப்போ கைத்தாளம் அந்த ஏதாவது ஒரு லோகத்தில் செய்யப்பட்ட வாத்தியம். அந்த லோகத்தில் நாங்கள் தட்டும்போது அதில் நாதம் எழுப்பப்படுகின்றது. அவ்வாறான வாத்தியம்தான் கஞ்சற்கருவி. லோகங்களினால் செய்யப்பட்டு தட்டும்போது நாதம் எழுப்பப்படும் போது அவ்வாறான வாத்தியம்தான் இந்த கஞ்சற்கருவி என்று கூறப்படுகின்றது. அடுத்ததாக உங்களுக்கு இப்போ தோற்கருவிக்கு உதாரணம் குறிப்பிடுகன்னு சொன்னால் அந்த தோற்கருவிக்கு உங்களுக்கு தெரியும், தோலினால் செய்யப்பட்டு அந்த தோலிலே தட்டும்போது நாதம் எழுப்பப்படுவது. அப்போ தோற்கருவி என்று சொன்னால் நீங்கள் கோயில்களில் பார்த்திருப்பீர்கள் என்ன தவில். அடுத்தது ஒரு இசை கச்சேரிகளில் பார்த்திருப்பீர்கள் மிருதங்கம். அடுத்த உடுக்கு, பறை, தபேலா, இவ்வாறான வாத்தியங்கள் தோற்கருவிகளாக பயன்படுத்தப்படுகின்றது. அடுத்ததாக உதாரணம் வந்து துளைக்கருவிக்கு உதாரணம். அடுத்ததாக துளைக்கருவிக்கு உதாரணம். துளைக்கருவிக்கு உதாரணம் வந்து நாதஸ்வரம், புல்லாங்குழல், இவ்வாறான வாத்தியங்களை துளைக்கருவிக்கு உதாரணமாக குறிப்பிடலாம். அடுத்ததாக நரம்பு கருவிக்கு உதாரணம் குறிப்பிடும். நரம்பு கருவிக்கான உதாரணம் என்று கேட்கப்படும் போது வயலின், வீணை, கிட்டார், கோட்டு வாத்தியம் இவ்வாறான வாத்தியங்கள் நரம்பு கருவிகளுக்கு குறிப்பிடப்படும் உதாரணங்கள் ஆகும். அடுத்ததாக கஞ்சற்கருவிக்கு நீங்கள் உதாரணங்கள் கேட்கப்பட்டால் தாளம், மோசிங் இவற்றை குறிப்பிடலாம்.
இப்பொழுது நான் குறிப்பிட்ட விடயங்களான இதில் வினாக்களாக கூறப்பட்டுள்ளது. இப்பொழுது இதில் கூறப்பட்ட வாத்தியங்கள் பார்த்துள்ளீர்கள். அதாவது தவில், மிருதங்கம், தபேலா இவைகளெல்லாம் தோற்கருவிகள் கூறியுள்ளேன். அடுத்ததாக இதில் பாருங்கள், வீணை. வீணை வெவ்வாறான வடிவத்தில் காணப்படுகின்றது. தந்திகள் பூட்டப்பட்டுள்ளது. இதொரு பிரதான வாத்தியமாகவும் உள்ளது. அதாவது தேசிய வாத்தியமாக காணப்படுகின்றது. அடுத்தது ராணி வாத்தியமாக போற்றப்படுகின்றது. அடுத்தது வயலின் இது ஒரு நரம்பு கருவி இதில் காணப்படுகின்றது. வயலின் ஒரு நரம்பு கருவி. இது ஒரு பக்கவாத்தியமாகவும் காணப்படுகின்றது, பிரதான வாத்தியமாகவும் காணப்படுகின்றது. அடுத்தது மிருதங்கம். மிருதங்கம் ஒரு கர்நாடக இசைக்கருவியாகும், ஒரு தோற்கருவியாகும் இந்த மிருதங்கம். இது ஒரு தாள வாத்தியமாக பயன்படுத்தப்படுகின்றது. அடுத்தது தபேலா. தபேலாவும் ஒரு தோல்கருவி. இந்த தபேலா மெல்லிசை பாடல், பக்தி பாடல் போன்ற நிகழ்வுகளுக்கு பயன்படுத்தப்படுகின்றது. அடுத்ததாக பார்த்தோம் என்று சொன்னால் தாளம். இதில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் துளைக்கருவிகள். அது இதற்கு முதல் தாளம், அது கஞ்சற்கருவி. அது லோகத்தினால செய்யப்பட்ட கருவியாகும். அது கஞ்சற்கருவி, லோகத்தினால கனவாத்தியம் என்று அழைக்கப்படுகின்றது. இது துளைக்கருவி. இவற்றிற்கு துவாரங்கள் இடப்பட்டிருக்கின்றது. நாதஸ்வரம், புல்லாங்குழல் இவற்றிற்கு துவாரங்கள் காணப்படுகின்றது. அப்ப இந்த துவாரங்களின் மூலமாக இசையொலி எழுப்பப்படுவதனால் இதனை நாங்கள் துளைக்கருவி என்று அழைக்கின்றோம். அதாவது நாதஸ்வரம் இது ஒரு மங்களகரமான வாத்தியம். அதாவது மங்களகரமான நிகழ்வுகளுக்கு பயன்படுத்தப்படும் வாத்தியம் எது என்று சொன்னால், துளைக்கருவி வாத்தியம் எது என்று சொன்னால் இந்த நாதஸ்வரம் என்று குறிப்பிடலாம். அடுத்தது இது புல்லாங்குழல். புல்லாங்குழல் கண்ணனுடைய கையிலே காணப்படும் வாத்தியம்தான் இந்த புல்லாங்குழல் வாத்தியமாக காணப்படுகின்றது. அடுத்ததாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் தோற்கருவிகள். இந்த தோற்கருவிகள் தாள வாத்தியமாகவும் இதை கூறப்படுகின்றது. இதில் மிருதங்கம் இங்கே தபேலா காணப்படுகின்றது. அடுத்தது தவில் இவை காணப்படுகின்றது. அடுத்ததாக இசைக்கருவிகள் எத்தனை வகைப்படும் என்று பார்த்து நாங்கள் இசைக்கருவிகள் எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். அதாவது இந்த இசைக்கருவிகள் வந்து இந்தியாவிலே இருந்து பிறந்தது. அதாவது இந்திய சங்கீதத்தில் கூறப்படுகின்றது. யார் இந்த இசைக்கருவிகளை 4 பிரிவாக கொண்டு வந்தோம்னா நாட்டிய சங்கீதத்தில் இருக்கும் அவர் நாட்டிய சங்கீதத்தை வாக்கியக்காரரான பரதர் என்பவர் தான் இந்த 4 வகையாக இந்த இசைக்கருவிகளை பிரித்தார். அவை இந்த 4 வகைகளும் வந்துதான் என்னென்ன கருவிகள் என்று இப்போது நாங்கள் பார்த்த நாங்கள். அதாவது தோற்கருவி வந்து ததவாத்தியம், அடுத்தது நரம்பு கருவி வந்து அவனர்த்த வாத்தியம், அடுத்தது துளைக்கருவி வந்து பார்த்து நாங்கள் சரீர வாத்தியம், அடுத்தது கஞ்சற்கருவி வந்து கனவாத்தியம். இவ்வாறு நாங்கள் பார்த்துள்ளோம். இதில் பார்த்தோம்னா தெரியும். இந்த பாருங்கள், இதில் நரம்பு கருவி, ததவாத்தியம், அடுத்தது இதில் பாருங்கள் தோற்கருவி, அவனத்த வாத்தியம், அடுத்த துளைக்கருவி, சரீர வாத்தியம், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கஞ்சற்கருவி, கனவாத்தியம். அந்த 4 வாத்தியங்களுக்கும் 4 பெயர்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே இசைக்கருவிகளின் பிரிவுகளில் 4 வகையான கருவிகளையும் பார்த்துள்ளோம். இந்த 4 வகை கருவிகளுக்கும் எவ்வாறான பெயர்கள் கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை பார்த்தோம். இந்த 4 வகை கருவிகளும் எவ்வாறான பொருட்களினால் செய்யப்படுகின்றது என்பதையும் பார்த்துள்ளோம் என்று கூறி இன்றைய நாங்கள் வகுப்பை இத்துடன் நிறைவிற்கு கொண்டு வருவோம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். வணக்கம் பிள்ளைகளே.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.